ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி வந்துட்டு கராம்பு கத்திரிக்காய் பால் கறி. இதை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கராம்பு கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. எனக்கு இதோட இங்கிலீஷ் நேமும் தெரியலை, அண்ட் வேறு கண்ட்ரீஸில் இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி இது எப்படி இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதை வந்துட்டு நான் நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நீங்கள் அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு கப்பு. இப்போ நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த காயை அதில் சேர்த்துடலாம். அந்த காயை வந்து நான் குறுக்க நாலு நாலாக கட் பண்ணியிருக்கேன் குறுக்கு வாட்டில். அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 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 கால் டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவில் மஞ்சள் தூள். அது கூட நான் வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் வந்துட்டு ப்ரான் சேர்த்துருக்கேன். ப்ரான் வந்துட்டு நீங்கள் சேர்க்கணுன்னு இல்லை, பட் கொஞ்சம் நான்வெஜ்ஜோடு சாப்பிடணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரானும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம இதை வேக விட்டுறலாம். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி காய் அந்த ப்ரான் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து அடியில் இருக்கவே கூடாது. ஸோ அது வற்றி போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க.
நான் வந்துட்டு அரை மூடி தேங்காயை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி புழிஞ்சு எடுத்திருக்கேன். நல்ல கெட்டிப்பாலாகவே இருக்கட்டும், அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இந்த ரெசிபிக்கு வந்துட்டு தேங்காய் பால் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து இதை ரொம்ப தண்ணியாக்காமல் கெட்டி பால் நீங்கள் வந்துட்டு அரை மூடியை புழிஞ்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவில் பால் வரும். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இந்த பால் வந்துட்டு நல்லா வந்து கொதித்து அது கீழே போயிடணும். நமக்கு வந்து இந்த கறி வந்துட்டு ரொம்ப திக்காக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிடட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கரெக்டாக கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், இந்த கராம்பு கத்திரிக்காய் பால் கறி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக மறக்காமல் இந்த காய் கிடைச்சா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.